அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நியூ இயருக்கு முதல் நாள் எப்படி வந்து நம்ம வீடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நியூ இயருக்கு நைட்டு சர்ச்சுக்கு எப்படி கிளம்புறோம் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். நியூ இயருக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா காலைல 5 மணிக்கு வந்து நான் வந்து நைட்டே படுக்கும்போது கருப்பு கவுனி வந்து ஊற வச்சுட்டேன். கருப்பு கவுனி வந்து ஒரு 8 மணி நேரம் ஊறணும், ஊறினா நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து சுண்டல் ஊற வச்சுருக்கேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா அரிசி இட்லி ஊற வச்சுருக்கேன். இட்லிக்கு அரிசி, உளுந்து, ஜவ்வரிசி எல்லாம் ஊற வச்சுருக்கேன். இப்போ கருப்பு கவுனி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கஞ்சி வச்சுக்கலாம். சுண்டலும் ரெடியாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் எங்களுக்கு. மதியம் லஞ்ச் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாமே சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். நைட்டே இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் அப்படி காத்தால ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சுட்டேன். அது போக நம்மளுடைய ஆர்டர் நோட்டு ரெடியாக இருக்குது. நம்மளுடைய சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாமே வந்து ஆர்டர் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் ப்ரேயரை முடிச்சிடணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ப்ரேயர் ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் நாங்கள் வந்து பைபிள் படித்து ப்ரேயர் நடத்தி முடிக்கிறதுக்கு ஃபேமிலியாக நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் பொண்ணு எல்லாம் உட்காந்து ப்ரேயர் பண்ணுவோம். ஒரு சில டயத்தில் நான் மட்டும் இன்றைக்கி வந்து நான் மட்டும்தான் தனியாக உட்காந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசிக்கிற சங்கீதம் வந்து பார்த்திங்கன்னா சங்கீதம் 121 வாசித்து ஜெபம் பண்ணிகிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அந்தியூரில் இருக்கும்போது அடித்த வாக்குத்தத்தம் வந்து எப்பயுமே என்கிட்ட இருக்கும். அதனால் ஒன்று வந்து பைபிளில் வச்சுருப்பேன் நான். நம்மளுடைய church name blessing AG church. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரேயர் முடிச்சுட்டு எழுந்திரிச்சு வெளியே வந்து நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டு அந்த ஸ்டார் லைட்டெல்லாம் போட்டு விட்டோம் அப்படின்னா காலையிலையும் நல்லா பளிச்சு நல்லாயிருக்கும். நைட்டு உட்காந்து எல்லாம் பேசியிருந்த சேர்லாம் வெளியே கிடக்கு. பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் லைட் வந்து இன்னைக்கு புது வருஷம் வரவேற்கிறதுக்காண்டி போட்டு வச்சாச்சு. நைட் சர்ச்சு கிளம்பும்போது நைட்டு போட்டு வச்சுட்டு தான் கிளம்புவோம். ஆனால் புது வருஷம் வரும்போது நம்ம வீட்டில் ஸ்டார் லைட் எரியும் போது நல்லாயிருக்கும். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற வச்சிருந்த அரிசியை கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு டீ போட ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு எல்லா பாத்திரமும் விளக்கி கீழே கவுத்தி விட்டாச்சு. நான் ப்ரேயரை முடிச்சதுமே வீட்டில் வந்து சோத்திர பலி போட்டு விட்டுருவேன். இல்லைன்னா எஸ்பா பாட்டு ஏதாச்சும் போட்டு விட்டுருவேன். அந்த 1000 சோத்திர பலி வீட்டில் போட்டு விட்டு நான் பாட்டுக்கு என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருவேன். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அன்றைக்கி நாள் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சத்தங்கள் நம்ம காதில் வந்து கேட்கும்போது அன்றைக்கி வந்து அந்த ஒரு பிளெஸ்ஸிங் வந்து நம்ம குறையிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து சுண்டல் தாளிக்க போகிறேன். கருப்பு கவுனி வந்து ஒரு 8 விசில் வச்சு இறக்கியிருக்கேன். கருப்பு கவுனி வந்து மறுபடியும் சொல்கிறேன், நான் வந்து கருப்பு கவுனி அல்லது பூங்கார் அரிசி 2 அரிசி மாற்றி மாற்றி கஞ்சி வைப்பேன். ஒரு வாரத்தில் ஒரு நாள் இது ஒரு நாள் அது ஒரு நாள் செய்வேன். இப்போ வந்து நம்ம வந்து சுண்டல் தாளிச்சுக்கலாம். சுண்டல் தாளிக்கிறதுக்கு நான் வந்து கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற மாதிரிக்கு நல்லா கொஞ்சம் காரசாரமாக இந்த சுண்டல் தாளித்து வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கஞ்சிக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த கஞ்சி நம்ம இனிப்பாக சாப்பிட்லாம், உப்பாகவும் சாப்பிட்லாம். அது எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடலெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து கடவுள் பருப்பு எடுத்துருக்கோம், சீரகம் போட்டிருக்கேன். எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும். காஞ்ச மிளகாய் வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சாச்சு.
இந்த மாதிரி சுண்டல் வந்து நீங்கள் ஈவினிங் டைம் கூட செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்மளுடைய நீங்கள் வந்து இந்த மசாலா சுண்டல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் வந்து கார மிளகா வத்தல், தனி மிளகா பொடியும், ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் வந்து கறி மசாலா பொடி, அது வந்து சும்மா ஒரு வாசத்துக்காண்டி போட்டிருக்கோம். நைஸாக கட் பண்ண இஞ்சி பூண்டு, அது நம்ம தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லா தேங்காய் பூ தான் சேர்த்துருக்கேன், வெங்காயம் இன்றைக்கி நான் சேர்க்கலாம். இதில் நீங்கள் நல்லா வெங்காயம்லாம் சேர்த்து எல்லாம் வதக்கியும் சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சேர்க்கல. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோமோ. எண்ணெய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றியாச்சு. சுண்டல் வந்து நைட்டே வந்து ஊற வச்சு காலையில் ஒரு 3 விசில் வச்சு இறக்கிட்டேன். நல்லா தண்ணி வடியாமல் அப்படியே சூட்டோட தூக்கி போட்டாச்சு. நம்ம மசாலாலே போட்டு நல்லா பெரட்டணும். அடுப்பை வந்து சுண்டல் போட்டதுமே அடுப்பை சிம்லேயே தான் வைக்கணும். ஏன்னா போடுற மிளகா பொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகிடக்கூடாது. அதனால் இந்த சட்டி வந்து நல்லா கனமானது, நல்லா பெரட்டி விட்டாச்சு. சுண்டலும் சூப்பராகிடுச்சு. அதனால் மிதமான சூட்லேயே வச்சு மீடியம் ஹீட்லேயே வச்சு நீங்கள் நான் பெரட்டி ஒரு நல்லா 2 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சுண்டல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக அடுப்பை வந்து வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக சமைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து டேஸ்ட்டு மாறிடும். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுடைய கருப்பு கவுனி வந்து நைட்டு ஊற வச்சது வந்து காலையில் வந்து ஒரு 8 விசில் வேக வச்சுருக்கேன். 8 விசில் வைக்கிறதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் வந்து அப்படி தான் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வடிகட்டிட்டு நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. கடைஞ்சி விட்டு நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து உப்பு போட்டு சாப்பிட போகிறோம். இன்னொரு கிண்ணத்தில் வந்து ஸ்வீட் போட்டு சாப்பிட போகிறோம். ஸ்வீட்டு உப்பு எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட கெட்டி தயிர் இருந்துச்சுன்னா கூட சேர்த்து நீங்கள் அதையும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் வெறும் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து உப்பு மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் உப்பு மட்டும் போட்டு பரட்டிட்டேன். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு. அதே மாதிரியே நம்ம வந்து கருப்பு கஞ்சி எடுத்துகிட்டு நல்லா நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டியை வந்து நல்லா திருவி விட்டு அதை சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் சுக்கும் நான் வந்து வீட்டில் எப்பயுமே பொடி பண்ணி வச்சுருப்பேன். அதனால் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதிலே வந்து தேங்காய் பூ சேர்த்து நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அந்த மாதிரி கொடுங்க. இல்லைன்னா தேங்காய் பால் திக்காக எடுத்து இந்த ஸ்வீட்டில் சேர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க சாப்பிட்றதுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த சைடு அது வந்து உப்பு போட்டிருக்கேன். கெட்டியான தயிர் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு கூட சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது 2 விதமாக சாப்பிட்லாம். இந்த 2 விதத்துக்குமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருப்பு சுண்டல், மசாலா சுண்டல் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலை சாப்பாடாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுண்டல், கருப்பு கவுனி, பூங்கார் அரிசி இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் இப்போ எல்லாருமே சாப்பிடும்போது வீட்டில் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட் எப்படி செய்கிறது, அதை எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம சேனலை நிறைய நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மதியம் சாப்பாடு செய்ய போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். பச்சை மச்சை குருமா வைக்க போகிறோம். நம்ம கறிக்குழம்பு டேஸ்ட்டு அப்படியே கமகமாக நம்ம வந்து பச்சை மச்சை போட்டு குருமா வைக்கிறோம். மதியம் லஞ்ச் இதுதான். கையோடு நம்ம வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்றைக்கி வந்து க்ளீனிங் ஒர்க்கு அதிகமாக இருக்குது.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். கடாயில் பச்சை மொச்சையை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ பச்சை மொச்சையை குருமா வைக்க போகிறேன். நான் அதுக்கு தேவையான சொல்கிறேன். நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் ஒரு கைப்பிடியை வந்து தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா அது பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். ஒரு 10 வெந்தயம், அவ்வளோதான். வெந்தயம் அதிகம் வேண்டாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கசகசா எல்லாம் சேர்த்தாச்சு. அதாவது தேங்காயை நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அஞ்சரை பெட்டி ஜாமான் வந்து லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நான் வறுக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி சூட்டில் போட்டு பெரட்டினா போதும். இதுக்கு வந்து நம்ம வந்து வறுக்க வேணாம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ அது ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து குருமாவுக்கு தேவையானது பூரா ரெடி பண்ணிக்கிடுவோம். குருமாவுக்கு தேவையானது வந்து இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இந்த மசாலாவும் சேர்த்து தான் அரைக்கணும். அப்போ தான் இந்த பச்சை மொச்சை குருமா வந்து சூப்பராக இருக்கும். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிடுவோம். ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கிறோம். ஒரே ஒரு தக்காளி, 2 பல்லாரி வெங்காயம் சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. அது போக நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காயும் அஞ்சரை பெட்டி பொருளும் அது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கறி மசாலா பொடி, அதாவது மட்டன் பொடி, சிக்கனுக்கு வெஜ்ஜுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு கறி மசாலா பொடி அரைச்சி வச்சுருப்போம். அந்த பொடி சேர்த்துக்கிடுவோம். அது இல்லாதவங்க பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான் வந்து. எல்லாத்தையும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து வெறும் கல்பாசி மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி கல்பாசி போட்டுட்டு காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஒரு கலருக்காக மட்டும். அது போக நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். அது வதங்கினா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவி தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து பச்சை மொச்சையை போட்டுட்டு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் உப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குருமாக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து மறுபடியும் உப்பு பத்துமா அப்படின்னு பாருங்கள். உப்பு உரப்பு சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் குக்கரில் 2 விசில் வைங்க போதும். ரெண்டே ரெண்டு விசில் தான் நம்மளுடைய பச்சை மொச்சை குருமா வந்து சூப்பராக ஆயிரும். இந்த கறி குழம்பு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டுக்கு இந்த குழம்பு இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு தடவை நீங்கள் சமைச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். தோசைக்கு, ஊத்தாப்பத்துக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் நம்மளுடைய சூப்பரான நம்ம பச்சை மொச்சை குருமாவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன், ஒரு முட்டையாக வச்சுருக்கேன். இதே மதியம் வந்து லன்ச், எங்களுடைய லன்ச் வந்து உங்களுக்குள்ள எத்தனை பேர்த்துக்கு இந்த லன்ச் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எல்லா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள் கிச்சன் என்ன நிலமையில இருக்குதுன்னு.
இப்போ வந்து கிச்சனை ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுப்பு எல்லாம் அடுப்பு ஸ்டாண்டெல்லாம் பக்கத்துலேயே கழுவி எனக்குள்ளே கவுத்திட்டேன். ஒரு சும்மா ஒரு கோலம் ஆச்சு, அது வந்து ஏதோ வாங்கினதுக்கு கொடுத்தாங்க, சரி அதையும் வச்சாச்சு. கிரைண்டர் நம்ம மாவாட்டினோம் பார்த்திங்களா, கிரைண்டர்லாம் கழுவி அடுப்பு மேலே வச்சுட்டேன். பாத்திரம்லாம் கழுவி கீழே தான் நான் ஒரு ஓரமாக கவுத்திடுவேன். முடிஞ்ச அளவுக்கு டிஷ்வாஷரில் போட்டுருவேன். டிஷ்வாஷரில் போட முடியாத மற்ற பாத்திரத்தெல்லாம் கையில் கழுவி கீழே ஒரு ஓரமாக துணியை விரித்து கவுத்தி வச்சுருவேன். கிரைண்டர் மேலே கவுத்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உள்ள சிங்கில் பார்த்தீங்கன்னா பாப்பா கேக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தா. அந்த செட்டை கொண்டாந்து கழுவி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பக்குவமாக வச்சுட்டு போயிருக்கா. டிஷ்வாஷரில் பாத்திரம் ஓடிக்கிட்டு இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சாச்சு. தொடச்சிட்டு நாங்கள் சர்ச்சுக்கு இன்றைக்கி கிளம்பியாச்சு. புது வருஷத்தை நாங்கள் வரவேற்க தயாராகிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது வருஷம் வரும்போது நம்ம வீடு வந்து நல்லா நீட்டாக சுத்தமாக நல்ல வாசமாக இருக்கும்போது பாசிட்டிவாக இருக்கும். அந்த வருஷமும் நமக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கும். நல்லா தொடச்சாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு நைட்டு. இப்போ வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நைட்டு இந்த ஸ்டார் எப்படி இருந்துச்சுன்னு முதல் காலையில் பார்த்தா இப்போ வந்து நைட் டைம் நைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாமே நம்மளுடைய புது வருஷத்தை வரவேற்க நம்மளுடைய கிறிஸ்மஸ் ட்ரீ, நம்மளுடைய ஸ்டார் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. ஸோ இதான் என்னுடைய கிறிஸ்மஸ் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து நான் வந்து எனக்கு பட்டு சாரீ வந்து எடுத்தேன். ஆனால் அதை தைக்க கூட நேரம் இல்லை. இந்த ப்ளவுஸும் தைக்க நேரம் இல்லை. சாரீ மட்டும்தான் நான் புதுசு கட்டுறேன். ப்ளவுஸ் வந்து பழசு தான். ஏன்னா எனக்கு வெளியில் கொடுத்து தச்சு வாங்குறத விட எனக்கு நானே தைச்சாதான் எனக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. எத்தனை பேர்த்துக்கு என்னுடைய சாரீ என்னுடைய இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சர்ச்சுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேபிட்டோ தான் புக் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா சேஃப்டியாக கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு பயமும் இல்லை. இன்றைக்கி அவங்க எல்லாத்தையும் நான் வந்து ஹாப்பி நியூ இயர் எல்லாத்தையும் புதிய வருஷத்துக்கு வரவேற்கிறேன். இந்த புது வருஷம் உங்களுக்கு கடவுளுடைய ரெட்டிப்பான நன்மைகளால் உங்களை நிரப்பட்டும். உங்கள் எல்லாரையும் நீங்கள் எதிர்பார்த்து இருக்கிற காரியங்கள்லாம் வெற்றியாக நடக்கட்டும். இன்னும் இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஃபேமிலியில் குடும்பத்தில் ஒரு சமாதானம் சந்தோஷத்தோடு நம்ம எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நீங்களும் இருக்கணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் காட் பிளஸ் you. நீ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.